வணக்கம். இந்த கேடுகெட்ட திராவிட ஆட்சியில் எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்குது. எதெல்லாம் நடக்க வேண்டுமோ அது எதுவுமே நடக்கிறது இல்லை. அதாவது வந்து டாஸ்மாக் கடையை வந்து மூடணும் அப்படின்னு வந்து தமிழகம் முழுக்க வந்து முழுவதும் வந்து எதிர்ப்புகள் இருக்கும்போது இந்த அரசு என்ன பண்ணுனாங்க, அதை மடைமாற்று விதமாக மதுபான கடைகள் டாஸ்மாக் கடையை மூடிட்டு அடுத்த கட்டமாக வந்து மனமகிழ் மன்றம் என்ற பேர்ல வந்து ஏசி பார் கொண்டு வரதா எல்லா பக்கமும் தமிழ்நாடு முழுக்க வந்து கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட அந்த மனமகிழ் மன்றங்கள் வர்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனோட ஒரு பகுதியாக வந்து எங்களுடைய தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாவூர் சத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 2 இடத்துல ஆவுடையானூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியிலையும் கீழப்பாவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியிலையும் 2 மனமகிழ் மன்றங்கள் வர்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. இதை நம்ம தகவல் அறிஞ்சதும் நம்மளுடைய ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த கீழப்பாவூர் பகுதியில் வரக்கூடிய அந்த மதுபான கடைக்கும் தென்காசி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த ஆவுடையானூர் பகுதியில் வரக்கூடிய அந்த மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி உறவுகளும் தென்காசி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளும் இணைந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து அவங்களோட ஆதரவோட மிகப்பெரிய அளவில் ஒரு 300-400 பேர் திரண்டு ஒரு சாலை மறியல் போராட்டத்தை ஈடுபட்டு நம்ம வந்து நம்மளுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தோம். அப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் மூடுறதா வந்து எந்த விதமான ஒரு உத்தரவாதம் கொடுக்கல. அவங்க நாங்கள் வந்து அடுத்த கட்ட வேலைகள் வந்து நடக்காம பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க தவிர தொடர்ச்சி அந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன பண்ணோம்னாக்க, இரண்டாவதாக ஒரு கீழப்பாவூர் இருக்கக்கூடிய மதுபான கடைக்கு முன்பாக கடையை முன்னாடி முற்றுகை போராட்டம் பண்ணோம். அப்பவும் வந்து கைது செய்யப்பட்டோம். ஆனால் இருந்தபோது அந்த வேலைகள் நிப்பாட்டப்படலை. அந்த வேலைகள் தொடர்ச்சியாக உள்ளுக்குள்ள நடந்துகிட்டே தான் இருக்குது. முனைப்போடு நடந்துகிட்டே இருக்கு, வேகமாக நடந்துகிட்டே இருக்கு. நம்ம அதை வந்து தொடர்ச்சியாக வழக்கு தொடுத்து அந்த மதுபான கடை வருவதை நிறுத்தணுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்துக்கு ஏற்பாடு பண்ண இந்த கிராம சபை கூட்டத்தில் ஆவுடையானூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்த பகுதியில் வரக்கூடிய மதுபான கடையை முற்று முழுவதுமாக வரவே கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அந்த கிராம சபை கூட்டத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் சார்பாகவும் நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்த பகுதியினை சார்ந்த ஆவுடையானூர் பகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாம் இணைஞ்சு தீர்மானத்தை நிறைவேற்ற வச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த மதுபான கடை வரக்கூடாது என்கிற தீர்மானத்தை இன்றைக்கு வந்து கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்ற வச்சிருக்காங்க.
நம்ம அன்னை விநாயகர் ஸ்கூல் பக்கம் புதுசாக ஏசி பார் வருது, மணமகள் மன்றம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடாதுன்னு இங்கே கிராம சபையில் கூட்டம் நிறைவேற்றணும். அதுக்கு மனு கொண்டாந்துருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் வேணும். ஏன்னா அங்கே ஸ்கூல் பிள்ளைய எல்லாம் சைக்கிளில் போதுவேன், அங்கே குடிச்சிட்டு என்ன பண்ணுவான், பிள்ளைகளை ஏதாவது பண்ணிடுவான். அது பல பிரச்சனை இருக்கு. காய்கறிலாம் மார்க்கெட் வந்து போட்டுட்டு என்ன பண்ணுவான், வீட்டுக்கு வர மாட்டான், குடிச்சிட்டு அங்கேயே கிடப்பான். அப்படிங்கிறதுல ஒரு மனு நான் வந்து ஊர் மக்கள் சார்பாகவும் நான் தமிழர் கட்சி மூலமாகவும் இங்க கிராம சபையில் நிறைவேற்றணும்னு ஒரு மனு கொடுத்துருக்கோம். அதை நீங்க கண்டிப்பாக நிறைவேற்றணும். நன்றி, வணக்கம்.
ஆவடாறு ஊராட்சியில் புதிதாக அழகுநாச்சியார் மணமகிழ் மன்றம் தொடங்க அனுமதிக்கக்கூடாது என்று 2025 ஆகஸ்ட் 15 கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
ஏகமனதாக ஏகமனதாக போட்டுக்கணும்.
ஆவடாறு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மணமகிழ் மன்றம் திறக்க தமிழக அரசு அனுமதி வழங்கக்கூடாது என கிராம சபையில் விவாதிக்கப்பட்டது.
ஒரு வார்த்தை சேர்த்துக்கலாம்.
இந்த சைடு.
இதனால இந்த மதுபான கடை வர்றதுக்கு நம்ம வந்து உறுதியா மூடுறோம் அந்த மதுபான கடை. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இந்த ரெண்டு மதுபான கடையும் எப்பேற்பட்டா மூடியே தீருவோம்னு அந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அதனால உறுதியா அந்த மக்களோட மக்களா நின்று இந்த மதுபான கடையை நம்ம மூடுவோம். அந்த மதுபான கடைக்கு வந்து மூடுறதுக்கு இது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய உதவியா இருக்கும். அந்த கிராம சபை கூட்டத்தில் போடப்பட்ட தீர்மானங்கள் வந்து மிகப்பெரிய உறுதுணையா நமக்கு இருக்கும் நம்புறோம் நம்ம. இந்த கிராம சபை கூட்டத்தில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற அரும்பாடுபட்ட நாம் தமிழர் சார்ந்த உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி.